உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணம் நாவற்குழி சந்தியில் அமைஞ்சிருக்கிற சிவபூமி திருவாசக அரண்மனைக்கு தான் வந்திருக்கிறோம். உள்ளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், சுற்றி வர கோயிலை சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி எட்டு சிவலிங்கங்கள் வந்து வச்சிருக்கிறாங்க. கருங்கற்களால் வந்து செதுக்கி வச்சிருக்கிறாங்க. நல்ல பெரிய பெரிய சிவலிங்கங்கள் வச்சிருக்கிறாங்க. சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அதைத்தான் நாங்கள் உள்ளுக்குள்ள போய் பார்க்க போகிறோம். காணொலியை முழுமையாக பார்க்கறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் பம்பலாவூர் சுத்துவம் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து காணொலியை முழுமையாக வந்து பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
யாழ்ப்பாணம் நாவற்குழியில் சிவபூமிக்கு பெருமை தரும் திருவாசக அரண்மனை. சைவமும் தமிழும் தலை தோங்கும் யாழ்மண் தன்னிகரற்ற சிவபூமியாகவும் திகழ்கிறது. நீரேரிகளும் பனைமரக் காடுகளும் தலையசைத்து வரவேற்கும் இடம் நாவற்குழி. யாழ் நாவற்குழியில் ஏனையின் பிரதான வீதியில் சிவபூமி எனும் பெயரிலான திருவாசக அரண்மனை நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. சுமார் பத்து பரப்பு நிலத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த திருவாசக அரண்மனையில் வேறெங்கும் காண முடியாத பல்வேறு தனித்துவமான சிறப்புகள் உள்ளடங்கியுள்ளன. திருவாசக அரண்மனையின் மூலவராக சிவதட்சணாமூர்த்தி திருக்கோயில் தெற்கு நோக்கி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோயிலில் வானுயர்ந்த ஐந்தடுக்கு விமானத்தில் சிவலிங்கங்கள் மிளிரக் காட்சி தருகின்றன. சிவதட்சணாமூர்த்தியின் திருவுருவச் சிலை முன்பாக இருபத்தி ஓரு அடி உயரத்தில் அழகிய கருங்கற்தேர் பல்வேறு கலையம்சங்களுடன் கூடிய வகையில் அழகுற உருவாக்கப்பட்டுள்ளது. தேருக்கு மேலாக முழுமுதற் கடவுளான சிவபெருமான் சிவலிங்க வடிவிலும் மற்றும் திருவாசகமருளிய மாணிக்க வாசக நாயனார் ஆகியோரின் உருவச்சிலையும் நிறுவப்பட்டுள்ளது. தேரின் முன்பாக கருங்கல்லாலான பெரிய நந்தி அமைந்துள்ளது. கருங்கல்லில் உருவாக்கப்பட்ட நூற்றி எட்டு சிவலிங்கங்கள் அரண்மனையின் பிரகாரத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. சிவதட்சணாமூர்த்தி திருக்கோயிலின் இரு மருங்கிலும் மாணிக்க வாசகரால் அருளப்பட்ட ஐம்பத்தி ஒரு திருப்பதிகங்களை உள்ளடக்கிய அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு திருவாசக பாடல்களும் கருங்கல்லில் கையால் உளி கொண்டு செதுக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளமை வேறெங்கும் காண முடியாத அற்புத காட்சியாகும். கிளிநொச்சி விவேகானந்த நகரைச் சேர்ந்த ஆனந்தன் வினோத் என்ற இளைஞர் திருவாசக பாடல்கள் முழுவதையும் தனது கையால் உளி கொண்டு செதுக்கியுள்ளார். சிவபூமி அறங்கட்டளையின் தலைவரும் தெல்லிப்பளை ஸ்ரீ துர்காதேவி தேவஸ்தான தலைவரும் பிரபல ஆன்மீக சொற்பொழிவாளருமான செஞ்சொற் செல்வர் கலாநிதி ஆறு திருமுருகன் திருவாசக அரண்மனைக்கு மென்மேலும் சிறப்பு சேர்க்கும் வகையில் சிவபுராணம் மலையாளம், ஆங்கிலம், கன்னடம், சிங்களம், அரேபிய மொழி என பதினோரு மொழிபெயர்ப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்பது முதுமொழி. இதனால் தான் தமிழில் சிறந்த இலக்கியங்களில் வரிசையில் திருவாசகத்திற்கு தனி இடமுண்டு. சிறப்புகள் பொருந்திய திருவாசகத்தை பேணி பாதுகாப்பதற்கு முதன் முதலாக பிரம்மாண்டமான திருவாசக அரண்மனை நிர்மாணிக்கப்பட்டுள்ளமை யாழ் மண்ணுக்கு கிடைத்த மிகப்பெரிய சான்றாகும்.